வணக்கம். Fireline நியூஸ் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். முதன்மை செய்திகள் வாசிப்பது பத்மபிரியா. தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வரவிருக்கும் பொங்கல் திருநாளை திராவிட பொங்கல் விழாவாக கொண்டாட அழைப்பு விடுத்துள்ளார். கடந்த ஆண்டு தமிழ்நாடு சந்தித்த சவால்களை முறியடித்து புதிய நம்பிக்கையுடன் இந்த புத்தாண்டில் காலடி எடுத்து வைப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மக்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ தனது மனமார்ந்த வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டுள்ளார். தமிழர் திருநாளான தைப்பொங்கலை வெறுமனே ஒரு அறுவடை திருவிழாவாக மட்டும் பார்க்காமல் அதை தமிழர்களின் சுயமரியாதை மற்றும் சமத்துவத்தை குறிக்கும் திராவிட பொங்கல் விழாவாக கொண்டாட வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். அதிமுக ஆதரவு வாக்குகளில் ஒன்று கூட விடுபடக்கூடாது என்று மாவட்ட செயலாளர்களை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தியுள்ளார். சட்டப்பேரவை தேர்தலுக்கு அரசியல் கட்சிகள் தீவிரமாக தயாராகி வரும் சூழலில் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் EPS தலைமையில் சென்னையில் நேற்று நடைபெற்றது. இதில் பேசிய எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பணிகளை தீவிரமாக மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். கட்சியினர் மக்களை சந்திக்க வேண்டும், கூட்டணியை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று அவர் குறிப்பிட்டார். திமுக அரசு செய்யும் தவறுகளை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என பேசிய எடப்பாடி பழனிசாமி எஸ் ஐ ஆர் பணிகளை கண்காணிக்கும்படியும் மாவட்ட செயலாளர்களுக்கு அறிவுரை வழங்கினார். ஆட்சியில் பங்கு என்பது பற்றி திமுக காங்கிரஸ் தலைவர்கள் சேர்ந்து எடுக்க வேண்டிய முடிவு என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் P Chidambaram தெரிவித்துள்ளார். காரைக்குடியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிப்ரவரி மாதமே தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தல் குறித்து அறிவிப்பு வெளியாகி உள்ளது என கூறினார். மார்ச் அல்லது ஏப்ரல் தொடக்கத்தில் தேர்தல் நடைபெறலாம் என்று அவர் குறிப்பிட்டார். தொகுதி பங்கீடு குறித்து திமுகவுடன் காங்கிரஸ் குழுவினர் பேச்சுவார்த்தை நடத்துவார்கள் என அவர் தெரிவித்தார். நடிகர் விஜயுடன் காங்கிரஸ் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துமா என்ற கேள்விக்கு விஜய்க்கு தனது வாழ்த்துக்கள், அவரது முயற்சி வெற்றி பெறாது என P Chidambaram பதிலளித்துள்ளார். காங்கிரஸ் கட்சியின் உள் விவகாரங்களில் கூட்டணி கட்சிகள் தலையிட வேண்டாம் என்று விருதுநகர் எம்பி Manickam Tagore எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், காங்கிரஸ் தனது உட்கட்சி விவகாரங்களை எப்படி நடத்த வேண்டும் என்று கூட்டணி கட்சிகள் உத்தரவிட தொடங்கியது எப்போது என்று கேள்வி எழுப்பியுள்ளார். காங்கிரஸ் கட்சி தனது உறுப்பினர்களை எப்படி கையாள வேண்டும் என்று மற்றவர்கள் கூறுவது ஏற்புடையதல்ல. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு எல்லை உண்டு, அதை மற்ற கட்சிகள் மதிக்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். கூட்டணி கட்சிகளுக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அவற்றை ஊடகங்கள் வாயிலாக பொதுவெளியில் விவாதிக்க கூடாது என்று Manickam Tagore அறிவுறுத்தியுள்ளார். மறைந்த வங்கதேச முன்னாள் பிரதமர் கலிதா ஜியாவின் உடல் அவரது கணவர் ஜியாவுர் ரஹ்மானின் சமாதி அருகே நேற்று நல்லடக்கம் செய்யப்பட்டது. முன்னதாக நடைபெற்ற இறுதி ஊர்வலத்தில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு கலிதா ஜியாவுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். இறுதி அஞ்சலியில் இந்தியா சார்பில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கலந்து கொண்டார். அவர் கலிதா ஜியாவின் மகனும் வங்கதேச தேசிய கட்சியின் செயல் தலைவருமான தாரிக் ரஹ்மானை சந்தித்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இரங்கல் கடிதத்தை வழங்கினார். வங்கதேசத்தின் வளர்ச்சிக்கும் ஜனநாயகத்திற்கும் கலிதா ஜியா ஆற்றிய பங்களிப்பை பிரதமர் மோடி தனது கடிதத்தில் நினைவு கூர்ந்துள்ளார். ஆஸ்திரேலிய கிரிக்கெட் உலகின் மிகச்சிறந்த பேட்ஸ்மேன்களின் ஒருவரான டேமியன் மார்டின் மூளை காய்ச்சல் பாதிப்பு காரணமாக குயின்ஸ்லாந்தில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கடந்த இருபத்தி ஆறாம் தேதியன்று மார்டின் திடீரென உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டார். நிலைமை மோசமடைந்ததால் உடனே குயின்ஸ்லாந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மருத்துவர்களின் தீவிர கண்காணிப்பில் உள்ள அவர் தற்போது செயற்கையாக தூண்டப்பட்ட கோமா நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்திய நட்சத்திரங்களான V V S Lakshmanan, Ravichandran Ashwin மற்றும் ஆஸ்திரேலியாவின் டேரன் லீமன் போன்ற பல வீரர்கள் மார்டின் விரைவில் குணமடைய தங்கள் சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.